Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரனுக்கு பொண்ணு வீட்டுக்காரவங்க சேரன் வீட்டையும் வந்து பார்த்துட்டு சேரனையும் பார்த்துட்டு ஓகே சொல்லிட்டு போகிறாங்க. வர்ற வெள்ளிக்கிழமை நிச்சயம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சேரனும் சரின்னு சொல்லிடுறாரு. ஆனால் வீட்டில் உள்ளவங்க யாருக்குமே இந்த சம்மந்தம் பிடிக்கல. எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. சேரன் கேட்குற மாதிரி இல்லை. இந்த முடிவில் இருந்து நான் மாற மாட்டேன். ஏன்னா பொண்ணு வீட்டுக்காரவங்களுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன். வர்ற வெள்ளிக்கிழமை போய் நிச்சயம் பண்ணிட்டு வந்துடலாம் அந்த பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு அதில் உறுதியாக இருக்கார் சேரன். இவங்க எவ்வளவோ சொல்லியும் அதை தடுக்க முடியலை. சரி, ஆண்டவன் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் இவ்வளோ தூரம் உறுதியாக இருக்கையில நம்ம என்ன சொல்ல முடியும், சரி நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ட்டு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு வீட்டுக்காரவங்களையும் பார்க்க போகிறாங்க. சொன்னது மாதிரியே சேரன் சொல்கிறாரு, சரி இன்னைக்கு போய் அந்த பொண்ணை வந்து நிச்சயம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாப்புல. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பூ பழம் எல்லாம் வாங்கிக்கிட்டு பொண்ணு வீட்டுக்காரவங்க வீட்டுக்கு போகிறாங்க குடும்பத்தோட. அங்கே போனால் இவங்கள பார்த்ததும் வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் பொண்ணுடைய அப்பா வந்து சொல்கிறாரு, புரோக்கர்கிட்ட சொல்லி விட்டேனே, அவர் வந்து உங்கள்கிட்ட சொல்லலையா அப்படின்னவும். அப்போ நடேசன் கேட்குறாரு, புரோக்கர் வந்து ஒன்றுமே சொல்லலையே அப்படிங்கிறாப்புல. இல்லை நாங்கள் சொல்ல சொன்னோம், வந்த அன்னைக்கே உங்களுக்கு மறுநாளே வந்து விஷயத்த சொல்ல சொன்னோம் அப்படின்னு பீடிகையோடையே பேசுகிறாரு பொண்ணுடைய அப்பா. சரி புரோக்கர் சொல்லலைன்னா என்ன, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் தான் வந்துட்டோம்ல, அப்படி என்ன சொல்ல சொன்னீங்க அப்படின்னு சொல்லி நடேசன் மறுபடியும் கேட்குறாரு. அப்போ தான் சொல்கிறாங்க, இல்லைங்க இந்த சம்மந்தத்தில் எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லவும் உடனே கோவப்பட்டு சோழன் சொல்கிறாரு, என்னங்க இது என்ன விளையாட்டு காரியமா, அன்னைக்கு வீடு தேடி வந்து எங்களுக்கு இதில் விருப்பம் இல்லைன்னு சொன்னதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க, 3 வயசு வித்தியாசம் தான், இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே இல்லை அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வசனமாக பேசிட்டு இன்னைக்கு வீடு தேடி வந்து நீங்கள் தான் அவசர அவசரமாக 2-3 நாளில் நிச்சயத்தை வச்சுக்கலாம் நீங்கள் தான் அங்கே வந்து சொன்னீங்க, அதுவே எங்களுக்கு உடன்பாடு இல்லை, எங்கள் அண்ணன் சொன்னதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் உங்கள் வீட்டுக்கே வந்தோம், வந்ததும் இல்லாமல் இந்த சம்மந்தத்து மேலே எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறீங்க, இப்படி என்னத்தங்க எங்கள் குடும்பத்தை பற்றி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி சோழன் கேட்குறாரு. அதுக்கு பொண்ணுடைய அம்மா, இல்லைப்பா தம்பி கோவப்படாத, உங்கள் வீட்டில் உள்ளவங்க தப்பானவங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் சரியில்லை அப்படின்றதுக்காக நாங்கள் இந்த கல்யாணத்தை நிறுத்தலைப்பா. என் மகளை வேணாம்னு சொல்லிட்டு போனவர் இப்போ என் மாப்பிள்ளை இப்போ என் பொண்ணோட சேர்ந்து வாழணும்னு முடிவெடுத்துட்டாங்க, என் பொண்ணும் சரின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் அவங்க 2 பேர்த்துக்கும் மனசு ஒத்து போனதுக்கு பின்னாடி நம்ம எதுக்கு கல்யாணம் பண்ணணும், அதனால தான் இந்த விஷயத்த நாங்கள் உங்கள்கிட்ட சொல்ல சொன்னோம். ஏன்னா இன்னும் 2 நாளில் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிட்டு 2 பேரும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்கப்பா, அதனால தான் வீடு தேடி வர்றதுக்குள்ளே புரோக்கர்கிட்ட நீங்கள் சொல்லிடுங்க அவங்ககிட்ட அப்படின்னு சொன்னோம்ப்பா. தப்பு எங்கள் பேரில் தான் இருக்குது, நீங்கள் தயவு செய்து யாரும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்கன்னு பொண்ணு வீட்டுக்காரம்மா சொல்லவும் இதை கேட்டு வந்தவங்க எல்லாருமே சாக்காகிறாங்க. சோழன், சேரன், பாண்டியன், பல்லவன், நிலா, நடேசன் எல்லாருமே சாக்காகிறாங்க. புரோக்கர் மேலே தான் கோபம் ஃபுல்லாக வருது. அப்போ அந்த பொண்ணு ஜெயந்தின்னு சொல்கிறாங்க, என்னைய தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, நான் வந்து இனிமேல் அவரோட வாழ விருப்பம் இல்லைன்னு தான் ரெண்டு பேரும் டைவர்ஸ் வரையும் போனோம். என் வீட்டுக்காரு இப்போ எனக்கு மாப்பிள்ளை பார்த்து முடிக்கிற விஷயம் எப்படியோ யார் மூலியமோ தெரிஞ்சுக்கிட்டு என் வீட்டுக்கு வந்து என்னோட சண்டை போட்டார். நம்மளுக்கு இன்னும் 3 மாதம் டைம் கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்குள்ளே நீயா மனசு மாறி என்னட்ட வருவேன்னு நினச்சி தான் நானும் ஃப்ரீயாக விட்டேன். நீ என்னடானா அதுக்குள்ளே இன்னொரு மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்டுன்னு முடிவு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் வந்து சத்தம் போட்டு எங்கள் அப்பா அம்மாவையும் சத்தம் போட்டார். நான் இனி உங்கள் மகளோட சேர்ந்து வாழலான்னு முடிவு எடுத்திருக்கேன், அதுக்குள்ளே நீங்கள் ஏன் அவசரப்பட்டு இன்னொரு மாப்பிள்ளையை பார்த்துட்டு அதுவும் வாக்கு கொடுத்துட்டேன், இன்னும் 3 நாளில் நிச்சயம்னு வேற சொல்கிறீங்க, தயவு செய்து நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட நான் போய் சொல்லவா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் இவ்வளோ தூரம் உறுதியாக இருக்கையில் மாப்பிள்ளையுடைய அம்மா அப்பாவும் எங்கள் காலில் விழுகாத குறையா, இனிமேல் என் பையன் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், உங்கள் பொண்ணை இனிமேலாவது ஒன்று சேர்த்து 2 பேரையும் வாழ வைங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் காலில் விழுகாத குறையா கையெடுத்து கும்பிட்டாங்க. வேற வழி இல்லாமல் நாங்களும் சம்மதிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஜெயந்தியும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி ஜெயந்தியை முடிவெடுத்துட்டா. அதுக்கப்புறம் எங்களால் ஒன்றும் பண்ண முடியலை. அதனால தான் இந்த விஷயத்த உங்கள்கிட்ட அவசர அவசரமாக சொல்ல சொன்னோம் அப்படின்னு நடந்த விஷயத்தை பூரா சொல்கிறாங்க. இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாமல் தான் இருந்தாங்க நிலா, சோழன், பாண்டியன், பல்லவன், நடேசன் உள்பட. ஆனால் இவங்களே இதை வேணாம்னு சொல்லவும் ரொம்ப சந்தோஷமா சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லவும், இருங்க வந்ததும் வந்துட்டீங்க, என் வீட்டுக்கார் போட்டோ இருக்குது பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை வேணாங்க அப்படின்னு சொல்லி சோழன் கோவமாக சொல்கிறாரு. பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தியும் ஜெயந்தி வீட்டுக்காரர் இருக்கிற போட்டோவை எடுத்து காட்டுறாங்க. இங்கே பாருங்க, ஜெயந்தியும் ஜெயந்தி ஹஸ்பண்டும் மாலையும் கழுத்துமா இருக்கையில், அதாவது கல்யாண போட்டோவை எடுத்து காட்டுறாங்க. இங்கே பாருங்க, இவர் தான் என் ஹஸ்பண்டு அப்படின்னு சொல்லவும் அந்த போட்டோவில் இருக்கிறவரை பார்த்துட்டு நிலாவுக்கு தூக்கி வாரி போடுது. என்னது இவர் உங்கள் ஹஸ்பண்டா அப்படின்னு கேட்குறாப்புல. ஆமாம், என்ன இவரை ஏற்கனவே நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்தது மாதிரி உங்கள் முகம் ஏன் இவ்வளவுக்கு இவர் போட்டோவை பார்த்தது ஏன் உங்கள் முகம் இவ்வளோ அதிர்ச்சியாக கேட்குறீங்க அப்படின்னவும், இல்லை இல்லை இவர் மாதிரியே எங்கள் சொந்தக்காரவங்க ஒருத்தர் இவர் மாதிரியே தான் இருப்பார், அதனால தான் நான் வந்து கேட்டேன் அப்படின்னும். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லவும் அதை அந்த போட்டோவை என்ன நிலாவே ஏன் இப்படி ஷாக்காகிறான்னு அந்த போட்டோவை வாங்கி எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்தா எல்லாருமே பேயறிஞ்ச மாதிரி ஆயிடுறாங்க. ஏன்னா அந்த போட்டோவில் இருக்கிறது வேற யாரும் இல்லை, ராகவ். ராகவ் தான் ஜெயந்தியோட சேர்ந்து புருஷன் பொண்டாட்டியாக அந்த போட்டோவில் மாலையும் கழுத்துமா நிற்கிறாங்க. இதை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அந்த பொண்ணு சேரனை பார்த்து, சேரன் என்னை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சேரனும் நிலாவும் ரொம்பவே ஷாக்காகியிருக்காங்க.